Hi friends, welcome to Sakthi's kitchen. இன்றைக்கி வந்து அவரை பருப்பு குழம்பு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு டேஸ்ட்டான குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாதத்துக்கு கூட சப்பாத்தி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ராகி களி கூட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கரில் தாளித்து விட்டுறலாம். நம்ம கடுகு சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு முழுசாக ஒரு பூண்டு முழுசாகவே போட்டுக்கணும். இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகா 3, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 20 நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்குது. தக்காளி ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளி வதங்கியாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக, சாம்பார் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சாம்பார் தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டுன்னு கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கியிருக்குது. வெங்காயம் தக்காளி எல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கியாச்சு. இப்போது காய் போட்டுக்கலாம். நான் வந்து முருங்கைக்காய் ஒரு பாதி முருங்கைக்காய் தான் எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு 1, கத்திரிக்காய் 2, இதை போட்டுக்கலாம். பருப்பு வந்து அவரை பருப்பு ஊற வச்சுருந்தேன் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும். இது வந்து 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இதை போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். பருப்பு வந்து கொஞ்சம் ஊற வச்சா ஒரு விசில் எடுத்துடலாம். ஊற வைக்கலன்னா ஒரு 2-3 விசில் விடணும். அதனால ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நான் ஊற வச்சேன். ஒரே விசில் வந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். வந்து புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு தான் எடுத்துருக்கிறேன் நான், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி விடலாம் எல்லாத்தையும் சேர்த்து.
குழம்பு கிரேவி மாதிரி வேணும்னாக்கா இதே கொஞ்சம் கெட்டியாக குழம்பு வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கின்னு குக்கர் மூடி போட்டுடலாம். குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் தண்ணி ஊற்றுறேன். கரெக்டாக இருக்குது. குக்கர் மூடி மூடிடலாம். இது வந்து பருப்பு ஊற வச்சுக்கிறதுனால ஒரே விசில் போதும், இறக்கிடலாம். விசில் வந்தால் போதும். இப்போ வந்தாச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு ரெடி. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெடி ஆயிடுச்சு.